ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தர்மையான நாளில் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உறுதியாய் சொல்லுகிற ஒரு சில அடையாளங்களை நாம் மகிழ்ச்சியோடு இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவருடைய முதல் வாசகம், கிழக்கிலிருந்து பாய்ந்தோடுகிற தண்ணீர், அது ஊற்றெடுக்கிற ஒரு நீர், அது குணமளிக்கிற நீர், ஒரு அபிஷேகத்தின் அடையாளம். ஆண்டவரிடமிருந்து இப்படியாக புறப்பட்டு வருகிற அந்த தண்ணீர் நமக்கு எல்லா விதமான விடுதலையும் கொடுக்க வல்லதாயிருக்கிறது என்கிற அந்த முதல் வாசகத்தினுடைய அடையாளம். வார்த்தையை சொல்லுகிறது, பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இருமருங்கிலும் வளரும், அவற்றின் இலைகள் உதிராது, அவற்றின் கனிகள் குறையாது, ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும், ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கிறது, அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். இதோ ஆண்டவர் குணமளிக்கிற அந்த பரிசுத்த நீரை அளிக்கிறார். அந்த பரிசுத்த நீரினுடைய செயல் கனிகள் கொடுப்பது கொடுக்கிற அந்த உணவாகவும் அதே சமயம் அதனுடைய இலைகள் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிற ஆற்றலோடு அது நம் மத்தியில் கடந்து வருகிறது. என் அன்பு இறை சமூகமே, ஆண்டவர் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கிறவர். பச்சிலையோ மருந்தோ அல்ல, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை விடுத்து எங்களை குணப்படுத்தும் என்று நாம் ஜெபிக்கிற போது அந்த பச்சிலைகளுக்குள்ளாகவும் மருந்துகளுக்குள்ளாகவும் ஆண்டவர் வல்லமையான அந்த வார்த்தையை வைப்பார். அந்த வார்த்தை நம்மை விடுவிக்கிறது. ஆகவே தான் நாம் மனிதரை நம்புவதை விட கடவுளை நம்புவது மேல் என்று வேதம் சொல்கிறது. மனிதர்களை ஆண்டவர் எழுப்புகிறார் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய அந்த வல்லமையான கரம் அதில் வைக்கப்படுகிற போதுதான் விடுதலையின் ஆசீர்வாதங்கள். என் தேவ பிள்ளைகளே, இன்றைய நற்செய்தியிலே கூட நம்ம பார்க்கிறோம், ஒரு மனிதன் பல ஆண்டுகளாக அந்த குளத்தின் அருகில் படுத்து கிடக்கிறான். இயேசு அவனிடத்தில் இரக்கம் கொள்கிறார். அவனுடைய அந்த நம்பிக்கை, ஏதோ ஒரு நாள் நான் இந்த குளத்தில் இறங்குவேன் என்கிற அந்த விசுவாசத்தினுடைய ஆழம், பர்சீவரன்ஸ் என்று சொல்வார்கள், தொடர் முயற்சி. அவன் முயற்சியை கைவிடவில்லை. இத்தனை ஆண்டுகளாக அவன் அந்த இடத்திலே கிடந்தாலும் ஆண்டவருடைய அந்த பார்வையிலே ஒரு நாள் நான் இந்த விடுதலையை பெற்றுக்கொள்வேன் என்று நம்பியிருந்தான். அவன் இயேசுவை பார்த்து கூப்பிடவில்லை, இயேசுவை எனக்கு குணப்படுத்துங்கன்னு. இயேசு அவனை பார்த்தார். எவர் ஒருவர் கடவுளுடைய திட்டத்தின்படி முயற்சியை விடாமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் இறங்கி வந்து அவர்களை தொட்டு சுகப்படுத்துகிறார். என் அன்பு இறைமக்களே, ஆண்டவருடைய வார்த்தை இதைத்தான் பல பைபிளில் பல இடத்துல நம்ம பார்க்கிறோம். யார் இந்த கடவுள்? திருப்பாடல் நாற்பத்தி ஆறு ஒன்று சொல்லுகிறது, கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருக்கிறார், இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆண்டவரிடத்தில் ஆண்டவரின் செயல்களை காணீர், அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர். எட்டாவது இறைவசனம், ஆண்டவர் அதிசயத்தை செய்கிறவர், மனிதர்களை திகைப்பூட்டுகிற விதமாக செயல்படுகிறவர் என்கிறதை உறுதி செய்கிறது இன்றைய நாட்களினுடைய செயல்கள் எல்லாருமே. ஆகவே தான் நாம் எல்லாவற்றையும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து விட்டு, கடவுளுடைய பெயராலே நீங்கள் ஆசீர்வதித்து விட்டு, கடவுளுடைய இரக்கத்திற்கு முன்பாக நீ செய்யக்கூடிய காரியங்கள், உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாவற்றையும் நீ கொடுத்துவிட்டு நீ அதை எடுத்துக்கொள்கிற பொழுது கடவுள் கண்டிப்பாக அதனுள்ளே தன்னுடைய ஆற்றலையும் பலத்தையும் சுகமளிக்கிற கிருபையும் வைக்கிறார். விடுதலை பயண நூல் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும், அவர் உன் உணவு தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார், அவர் உன் நடுவி நின்று நோயை அகற்றி விடுவார். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, அதைத்தான் நாம் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். வழிபடுவது என்ற சொன்னால் என்னவென்றால் வேறு ஒன்றும் இல்லை, ஆண்டவரை துதிப்பது, அவரால் முடியும் என்று ஆண்டவருக்கு நம்ம அந்த உறுதியை கொடுப்பது. உம்மால் கூடும் ஆண்டவரே என்று நீங்கள் சொல்லி அவருடைய மகிமையை உயர்த்துகிற பொழுது தன்னை யார் உயர்த்துகிறார்களோ அவர்களை இறைவன் உயர்த்துவார். அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளிலிருந்து அவர்களை அவர் உயர்த்தி ஆசீர்வாதித்து வழிநடத்துகிறார். இதோ ஆண்டவர் லூக்கா நற்செய்தி பத்து பத்தொன்பதிலே நம்ம பார்க்கிறோம் பாருங்க, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது என்ற இந்த வார்த்தைகளை இந்த நாட்களில் நாம் உள்ளத்தில் இருத்தி சிந்திக்க வேண்டும். இது ஒரு தலைகணத்தினுடைய வார்த்தையாக நம்ம மாற்றிவிடக்கூடாது. ஆண்டவர் இருக்கிறாரு, எல்லாம் செய்வார், நான் வந்து கவலைப்பட மாட்டேன் என்று நாம் தாந்தோண்டித்தனமாக தெரிவதல்ல. மாறாக ஆண்டவருடைய அந்த அன்பு கட்டளைகள் நம்முடைய அதிகாரிகள் வழியாக நமக்கு கிடைக்கிறதை நாம் ஏற்று செயல்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் நாம் பயப்படாமல் உள்ளத்தில் உறுதியாய் சிந்திக்க வேண்டும். இதோ நான் நம்பியிருக்கிற ஆண்டவர் எனக்கு அந்த அதிகாரம் கொடுத்திருக்கிறார். In the name of my God, ஆண்டவருடைய பெயராலே I command all this evil spirits, I command all the diseases என்று சொல்லி தீமையினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற கொள்ளை நோய்களுடைய அதிகா அதிகாரத்தை எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், முடக்க முடியும். நீங்கள் ஆண்டவருடைய பெயராலே கட்டளையிட வேண்டும். இதோ ஆண்டவருடைய பெயராலே என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று வீட்டில் இருக்கிற ஒரு தகப்பன் சொல்ல வேண்டும். வீட்டில் இருக்கிற தாய் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை நான் இவ்வளவு நாள் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், வார்த்தையை நான் உண்டு சுவைத்து மகிழ்கிறேன், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை சூழ இருந்து படைகளை வைத்து அவர் காத்துக்கொள்வார் என்று நீங்கள் இயேசுவின் பெயராலே நம்ப வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும்.
இயேசுவின் இரத்தம் என்னை சுற்றி இருக்கிற எல்லா தீமைகளையும் என்னிடமிருந்து கழுவி என்னை சுத்தப்படுத்துகிறது என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பெயராலே இந்த கட்டளையை நீங்கள் வைக்கிற பொழுது தீமைகள் கூட இயேசுவினுடைய பெயருக்கு முன்பாக செயலிழந்து ஓடி போகிறது. கொள்ளை நோய்கள் எல்லாம் அழிந்து போகிறது. உன்னை கொல்ல வந்த நோய் அதை கொன்று போடுகிற வல்லமை ஆண்டவருடைய வார்த்தைக்கு உண்டு. அந்த வார்த்தை உயிரடைவது உன்னுடைய நம்பிக்கையிலே தான் என்பதை நம்ம மறந்து போய்விடக்கூடாது. என் அன்பு இறை சமூகமே, நம்மை சுற்றிலும் எத்தனையோ பேர் துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். நீங்கள் இந்த செய்தியை பார்க்கிற பொழுது நீங்கள் இயேசுவாக மாற வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? இயேசுவின் நாமத்திலே நீ விடுதலை பெறுவாய் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று நீங்கள் உறுதியாய் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு விசுவாசியாக இருந்தால், இயேசுவாக நீங்கள் மாறுகிற பிள்ளையாக இருக்க விரும்பினால், நீங்கள் ஆண்டவருடைய காரியத்தை செய்து ஆண்டவரை தொழுது அவரை துதித்து போற்றி நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள், அவர்கள் விடுதலை பெறுவார்கள். இயேசுவின் பெயராலே நான் உனக்கு சொல்லுகிறேன், உனக்கு ஒன்றும் இருக்காது, நீ எழுந்து போ என்று சொல்லுங்க. அவங்க சுகமடைந்து எழுந்து போவார்கள். ஆண்டவர் இதோ இந்த நேரம் ஆவிக்குரிய வல்லமையை அநேகருக்கு கொடுக்கிறார். நாம தகுதியான விதத்திலே நம்மை வைத்து ஆண்டவருடைய கிருபைகளை பெற்று பலருக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கி அநேக மருத்துவர்கள், செவிலியர்கள், மெடிச மெடிக்கல் பீப்புள் எல்லாமே உதவி செய்கிறாங்க. ஆவிக்குரிய பிள்ளைகள் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? நாம் சொல்ல வேண்டிய ஆண்டவருடைய பெயராலே செயல்பட வேண்டிய நேரம் இது. இயேசுவின் பெயராலே முடங்கி கிடப்பதல்ல. சீடர்கள் பயந்து முடங்கி கிடந்தார்கள். நாம் அப்படி கிடக்கக்கூடாது. அவர்கள் ஒரு நாள் இயேசுவின் அனுபவத்தை பெற்ற பிறகு கதவை திறந்து வெளியே போனார்கள். அநேகர்களுக்கு நற்செய்தியை சொன்னார்கள். இன்றைக்கு இந்த சூழலிலே நற்செய்தி எது? இயேசு உன்னை விடுவிக்கிறார். இயேசு உன்னிடமிருந்து அந்த கொள்ளை நோயை கொன்று போடுகிறார். இயேசுவினுடைய இரத்தம் உன்னை ஜெயமாய் மாற்றுகிறது என்கிற அது வார்த்தைகள் நற்செய்தி. இதை சொல்ல தயங்கக்கூடாது. தெய்வ பிள்ளைகளே, துன்பப்படுகிற பிள்ளைகளோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களிடத்திலே சொல்லுங்கள், உன் ஆண்டவர் உண்மை உள்ளவர், அவர் உன்னை இன்று சந்திக்கிறார் என்று சொல்லுங்கள். உன் வாயின் வார்த்தையை ஆண்டவர் ஆசீர்வாதமாகவும் அதிசயமாகவும் மாற்றுவார். இந்த அனுபவத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வந்து பாருங்கள். இயேசு உன்னிலிருந்து செயல்படுகிற அந்த அனுபவம் அது அற்புதமானது, வித்தியாசமானது. குருக்கள் தான் சொல்ல வேண்டும், கன்னியர்கள் தான் சொல்ல வேண்டும் என்பது அல்ல. இயேசுவின் பெயரால் எவனெல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறானோ, அபிஷேகத்தினுடைய தைலம் யாருடைய தலையிலெல்லாம் வைக்கப்பட்டதோ அவர்கள் எல்லோருமே ஆவிக்குரிய அடையாளங்களாக நாம் கடந்து செல்ல வேண்டும். நாம் புதைந்து போகிற நேரம் அல்ல. என் மகளே, என் மகனே, நீ எழுந்து கடவுளுடைய நாமத்தின் மகிமையை உலகத்திற்கு பறைசாற்றுகிற நேரம். இதோ பிசாசானவன் வெற்றியடைந்து கொண்டிருக்கிறான். இதோ இந்த நேரத்தில் ஆண்டவர் அழைக்கிறார், என்னுடைய கரமாக நீ இருப்பாயா?
என்னுடைய வாயாக நீ இருப்பாயா? என்னுடைய வார்த்தையாக நீ மாறுவாயா? ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எவன் போவான் எனக்காக? இது ஆண்டவரிடத்திலே நீ என்ன சொல்ல போகிறாய்? இதோ நான் போகிறேன் ஆண்டவரே. உன்னால் போக முடியாவிட்டாலும் நீ உணர்வாலே கடந்து செல்லுகிற பொழுது கடவுள் கண்டிப்பாக உன்னை ஒரு விடுதலையின் பாத்திரமாக பயன்படுத்தப் போகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த திருப்பலியிலே நாம் இணைவோம். இந்த திருப்பலியை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இந்த துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நான் நம்பிக்கையோடு இதை சொல்லப் போகிறேன் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு அவர்களுக்கு விடுதலையின் அந்த வார்த்தையை வைத்து பாருங்கள். அவர்கள் விடுதலை செய்தியை வெகு விரைவில் உங்களுக்கு சொல்லுவார்கள். ஆண்டவர் அந்த அதிசயத்தை நமக்கு செய்து நம்மொழியாக மகிமை அடைய தொடர்ந்து இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென்.